புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 6. இயேசு மீண்டும் தொழுகை கூடத்திற்குள் சென்றார். அங்கே கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். சிலர் இயேசு மீது குற்றம் சுமத்தும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். பின்பு அவர்களிடம், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா எது முறை என்று அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். அவர் சினத்துடன் அவர்களைச் சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தை கண்டு வருந்தி கை சூம்பியவரை நோக்கி, கையை நீட்டும் என்றார். அவர் நீட்டினார். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது. உடனே பரிசேயர் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். சிந்தனை: ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை? இந்த கேள்விகளுக்கு நாங்கள் என்ன பதில் அளிப்போம்? இந்த கேள்விகளை எங்களுக்கு புறம்பாக வைத்து நோக்கும்போது பதில் இலகுவாக இருக்கும். நன்மை செய்வதென்றும் உயிரை காப்பதென்றும் பதிலளிப்போம். ஆனால் அந்த கேள்வி கேட்ட நபர் எமது சிந்தனைகளையும் உணர்வுகளையும் கடந்த கால அனுபவங்களையும் பாதிக்கும் வகையில் செயற்பட்டிருந்தால் எமது பதிலும் வேறுபடும். அதாவது, எமக்கு யாரிடமாவது மனக்கசப்பு இருந்தால் அந்த மனக்கசப்பு கோபம், பொறாமை, எரிச்சலை கொண்டு வந்தால் நமது பதிலும் பரிசேயர்களுடைய பதிலாகவே இருக்கும். கோபம் என்பது ஒருவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி அல்லது காயத்தினால் ஏற்பட்ட வலுவான உணர்ச்சியின் எதிர்வினையாகும். இந்த கோபம் சரியாக கையாளப்படாத போது சீற்றம், மனக்கசப்பு, பழிவாங்கும் விருப்பத்துக்கு வழிவகுக்கும். பொறாமை என்பது நம்மிடம் இருப்பவற்றை இன்னொருவரிடம் இழந்து விடுவோமோ என்ற பயமாகும். இது ஒருவரது பாதுகாப்பின்மை அல்லது அவரது பெருமையில் வேரூன்றி தமது சொந்த நிலை, உறவுகள், தான் பெற்றுக்கொண்டதன் மீதான ஒரு சிதைந்த ஆனால் பாதுகாப்பு என்று நினைக்கின்ற ஒரு நிலையாகும். எரிச்சல் என்பது மற்றவரின் வளங்கள் அல்லது வெற்றிகளை கண்டு ஏற்படும் கவலை அல்லது சோகமாகும். இது ஒருவர் அவருடைய நன்மைகளை ஏற்றுக்கொண்டு மகிழ்ந்திருக்க மறுப்பதாகும். அத்தோடு மற்றவர்கள் கொண்டிருக்கின்ற வளங்களையும் வெற்றிகளையும் இழந்துவிட வேண்டும் என்று விரும்புவதாகும். இவை அசிங்கமான பாவங்களாகும். இவை இயேசுவின் தூய இதயத்தை நியாயமான கோபத்தாலும் துக்கத்தாலும் நிரப்பிய பாவங்களாகும். இன்றைய நற்செய்தியில் வருகின்ற பரிசேயர்கள் இந்த மூன்று வகையான பாவங்களையும் கொண்டிருக்கின்றனர். இயேசுவின் வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் அவர்கள் காட்டும் விரோதமான எதிர்வினையில் அவர்களின் கோபம் தெளிவாக தெரிகிறது. காரணம், தங்கள் அதிகாரத்துக்கும் செல்வாக்குக்கும் இயேசு அச்சுறுத்தலாக இருக்கின்றார் என்று அவர்கள் கருதுகின்றனர். அவர்களுடைய பொறாமை மக்கள் மத்தியில் தமக்கிருக்கும் அதிகாரத்தையும் அந்தஸ்தையும் இயேசுவிடம் இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் வெளிப்படுகின்றது. அவருடைய போதனைகளும் புதுமைகளும் அவர்களின் சொந்த பணியை மறைத்துவிட்டன. அந்த மனிதனின் குணம் பெறுவதில் அவர்கள் மகிழ்ச்சி அடைய இயலாத போது அவர்களின் எரிச்சல் வெளிப்படுகின்றது. அதனால் அவர்கள் இயேசுவின் அதிகாரத்தையும் மக்களை ஈர்க்கும் சக்தியையும் வெறுக்கின்றனர். இந்த பாவங்கள் அவர்களின் மனங்களை கடினப்படுத்தியது. அவர்கள் கடவுளின் அன்பையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளாதவாறு அவர்களை குருடாக்கியது. அத்தோடு அவர்கள் தீமைக்கும் சதித்திட்டங்களை தீட்டுவதற்கும் இட்டுச் சென்றது. பரிசேயர்களின் எதிர்மறையான பாவம் மிக்க இந்த எதிர்வினைகளை நோக்கும்போது அவர்களை கண்டிக்க வேண்டும் என்பதும் நாமும் அதேபோல் இருக்கக்கூடாது என்று தீர்மானிப்பதும் இலகுவானது. ஆயினும் அவ்வாறான முடிவுக்கு வர முதல் நாம் மற்றவர்களோடு கொண்டுள்ள அனைத்து உறவுகளையும் சந்திப்புகளையும் ஆய்வு செய்து பார்ப்பது முக்கியமானதாகும். இயேசு இரக்கம், நீதி, பணிவு, உறுதி, விடாமுயற்சி, பணிவு, பொறுமை, விவேகம், உண்மை போன்ற ஒவ்வொரு நற்பண்பையும் ஆன்மீக கொடையையும் தமக்குள்ளே கொண்டுள்ளார். இவற்றுள் எதற்காக பரிசேயர்கள் கோபமும் பொறாமையும் எரிச்சலும் கொண்டிருக்கின்றனர்? இதற்கு பதிலளிக்க முடியாது. ஏனென்றால் இந்த பாவங்கள் பகுத்தறிவின்மையிலேயே வேரூன்றியுள்ளன. இது எங்கள் வாழ்விலும் உண்மையானதே. நாம் அன்றாடம் சந்திக்கின்ற மக்களோடு கொள்கின்ற உறவை சிந்திப்போம். அவர்களை சந்திக்கும் போது அவர்களோடு கோபம், பொறாமை, எரிச்சல் கொள்கிறோமா?
இதனை கண்டுகொள்வது மிகவும் கடினமானது. ஏனென்றால் இந்த பாவங்கள் உண்மையை அறிந்து கொள்ளாதபடி எம்மை குருடாக்கிவிடும். நாம் கோபமாய் இருக்கும்போது எந்தவித காரணமும் இல்லாமல் மற்றவர்கள் மேல் பழி சுமத்துவோம். நாங்கள் பொறாமைப்படும் போது நாம் பாதுகாப்பற்றவர்கள் என்று உணர்வோம். அது எமது எதிர்வினைக்கான நியாயப்படுத்தலையும் எமக்கு அச்சுறுத்தலாய் இருப்பவர்களையும் கண்டனம் செய்யவும் இட்டு செல்லும். எரிச்சலாய் இருக்கும்போது எமது சுய அக்கறை மற்றவர்களில் நல்லதை காணும் எமது திறனை சிதைத்து அவர்களின் வெற்றியிலும் நன்மையிலும் நாம் மகிழ்ச்சி கொள்வதை தடுத்து விடுகிறது. இயேசு இந்த பாவங்களில் இருந்து எம்மை விடுவிப்பதற்காகவே வந்தார். பரிசேயர்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய வாழ்வில் இப்பாவங்களே மேலோங்கி நின்றன. அதே போல கோபத்தை அன்பாகவும் மன்னிப்பாகவும், பொறாமையை நன்றியுணர்வாகவும், எரிச்சலை போற்றுதலாகவும், அவர்களின் வளங்களில் மகிழ்ச்சி கொள்வதாகவும் மாற்றாதவரை நாங்களும் நாம் விரும்பும் அமைதி மகிழ்ச்சியை கண்டடைய முடியாது என்பதே உண்மையாகும். செபம். ஆண்டவரே, உமது இதயத்தை வருத்தும் இப்பாவங்களில் இருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.